ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்களிருந்து கார்த்திக், ரேவதி எல்லாருமே கிளம்பி கோவிலுக்கு வந்திருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா விருமாண்டி வந்து பழி வாங்குறதுக்காக அவங்க மச்சான் போலீஸை வச்சு அங்கே கோவிலுக்கு கொடுக்குற அன்னதானத்துல ஒரே ஒரு கறியில மட்டும் ஒரு விஷயத்த கலந்துடுறாங்க. அது சாப்பிட்டா அடுத்த நொடியே எல்லா மக்களும் இல்லாம போனதும் பழி வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டு குடும்பத்துல விழுந்துரும். அதுக்கப்புறமா அபசகுணம்னு கும்பாபிஷேகமே நடக்காது அப்படின்னு தான் விருமாண்டி திட்டம் போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி சாப்பாட்டுல அந்த விஷயத்த கலந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாருக்குமே வந்து அன்னதானம் பரிமாறுறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்க. அப்போ பார்த்தோம்னா எல்லாரும் சாப்பிடும் போது விருமாண்டி, சிவனாண்டி, விருமாண்டியோட மச்சான் எல்லாருமே சேர்ந்து இன்னும் கொஞ்ச நேரத்தால எல்லாரும் மண்ணை கவ்வ போறாங்க. அதுக்கப்புறமா பழி அந்த சாமுண்டீஸ்வரி மேல விழப்போகுது. அதுக்கப்புறமா கும்பாபிஷேகமும் நிக்க போகுது. இந்த கார்த்தி என்ன ஆட்டம் போட்டான், இவனுக்கு நாம சரியான பதிலடி கொடுத்தா போச்சு அப்படின்னு இந்த பக்கம் விருமாண்டியும் அவங்களோட மச்சானும் ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா மக்கள் எல்லாருமே வந்து நல்லபடியா சாப்பிட்டு முடிச்சு கையும் கழுவிடுறாங்க. ஆனா யாருக்கும் எதுவுமே ஆக இல்லை. இதை பார்த்து நம்ம விருமாண்டி டீம் செம்ம டென்ஷன் டென்ஷன் ஆகுறாங்க. ஏண்டா உண்மையிலேயே சாப்பாட்டுல அந்த விஷயத்த கலந்தையா அப்படின்னு விருமாண்டி அவங்க மச்சான் கிட்ட கேட்டதோ, ஐயோ மச்சான் சத்தியமா சொல்றேன், நம்ம போட்ட திட்டம்படி எல்லாம் கலந்தோமே, ஆனா யாருக்கும் எதுவும் ஆக இல்லையே அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல சிவனாண்டி கண்டிப்பா அந்த கார்த்தி தான் ஏதோ பண்ணியிருக்கான், இது சத்தியமா சாத்தியமே இல்லை, அவன் தான் ஏதோ பிளான் பண்ணி அந்த நம்ம திட்டத்தையே முறியடிச்சிட்டான் அப்படின்னதும் அப்படின்னு பார்த்து கார்த்திக் சொடக்கு போட்டு நிக்கிறாங்க. இதை பார்த்து சிவனாண்டியும் விருமாண்டியும் அந்த இடத்துல செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன அப்படி பாக்குறாங்க பாக்குறீங்க, என்னடா நாம எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சாமுண்டீஸ்வரி குடும்பத்துல இந்த கும்பாபிஷேகமே நடக்கக்கூடாதுன்னு நினைச்சு போட்டா கடைசியில எல்லாமே கவுந்து போயிடுச்சே, ஊர் மக்கள் யாருக்கும் எதுவுமே ஆக இல்லையேன்னு யோசிக்கிறீங்களா? இங்க பாருங்க, உங்களை மாதிரி கேடு கெட்டவங்கெல்லாம் இவ்வளோ கேவலமான திட்டம் போடுவீங்கன்னு நல்லாவே தெரியும், அந்த அறிவு கூடவா எனக்கு இல்லை அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம விருமாண்டி, ஏய் என்ன பேசிட்டு இருக்க, இங்க பாரு நடிக்காத, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனாயா, இப்படி ஊர் மக்கள்னு கூட பார்க்காம இப்படி அவங்க சாப்பிட்ற சாப்பாடுல கேவலம் இப்படி ஒரு விஷயத்த கலந்துருக்க, நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னு அந்த இடத்துல கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க கார்த்திக். இந்த பக்கம் அந்த போலீஸ் கிட்ட, இங்க பாரு உன் வேலை உனக்கு நிரந்தரமா இருக்கணும்னு நினைச்சேன்னா ஒழுங்கா அடங்கி நடந்துக்கோ, இல்லைன்னா உன் வேலையே நான் இல்லாம பண்ணிடுவோம் பாத்துக்கோ அப்படின்னு மிரட்டிட்டு கார்த்திக் அங்கிருந்து கிளம்பினதும் இதை கேட்ட நம்ம சிவனாண்டி இங்கால நம்ம சிவனாண்டியோட அந்த கை கூட்டாளிங்க எல்லாருமே செம டென்ஷன் ஆகுறாங்க. ச்சே, எப்படியாச்சும் இந்த அன்னதானத்துல கெடுக்கலான்னு பார்த்தோம், கடைசியில எல்லாமே நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. நாளைக்கு விடிஞ்சா கும்பாபிஷேகம், இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியலையே மச்சான் அப்படின்னதும், சரி இன்னும் ஒரு நாள் இருக்குல்ல, அந்த கும்பாபிஷேகம் நடந்தா தானே, கலசம் இருந்தா தானே கும்பாபிஷேகம் நடக்கும், கலசத்தையே அடியோட அழிச்சிடுவோங்கிற மாதிரி இவங்க ஒரு பக்கம் திட்டம் போடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அன்னதானம் எல்லாம் கொடுத்து முடிச்சதும் பொண்ணுங்க எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம பாட்டி வந்து கார்த்திக்ட சொல்லியிருப்பாங்க, ஒட்டுமொத்த பேரும் கிளம்பி கும்பாபிஷேகத்துக்கு வரணும் அப்படின்னு. ஸோ இங்க பார்த்தோம்னா கும்பாபிஷேகத்துக்கு கிளம்புறதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. சாமுண்டீஸ்வரி வீட்டுல இருந்து எல்லாருமே கோவிலுக்கு கிளம்பு. இந்த பக்கம் நம்ம கார்த்திக் வந்து அவங்க மாமா ராஜராஜன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, மாமா கும்பாபிஷேகம் நடந்த கையோட அத்தை கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லலான்னு இருக்கேன் அப்படின்னு போதும் மாப்பிள்ள, அவசரப்பட்டு சொல்லிடாதீங்க மாப்பிள்ள, இப்போதான் கிட்டத்தட்ட என் அம்மா குடும்பத்தோட சேர்ற அளவுக்கு எல்லாமே கை கூடி வந்திருக்கு. இந்த மாதிரி நிலைமையில நீங்க உண்மையை சொல்றதால பாதிக்கப்பட போறது உங்க வாழ்க்கையும் தான் அப்படின்னு போது அத்தை வந்து என் மேல யாரையுமே நம்பாத அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அவங்க பொண்ணுங்களையும் தாண்டி அதிகமான நம்பிக்கை என் மேலதான் வச்சிருக்காங்க மாமா. அவங்க நம்பிக்கைக்கு நான் துரோகம் பண்ண விரும்ப இல்லை. அவங்க என்ன மன்னிக்கலனால பரவாயில்ல, ஆனா கண்டிப்பா நான் உண்மையை சொல்லத்தான் போறேன். இதுக்கப்புறமா என்ன நடந்தாலும் அதை ஃபேஸ் பண்றதுக்கு நான் தயாரா தான் இருக்கேன் அப்படின்னுட்டு கார்த்திக் கிளம்பினதோ பாவம் மாமா சகல அப்படின்னு மயில் வந்து பேசிட்டு இருக்காங்க ரொம்ப ஃபீல் பண்ணி. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாருமே கிளம்பி கோவிலுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா கோவிலுக்கு போனதும் கும்பாபிஷேகத்துக்குரிய வேலை ஏற்பாடுகளை கார்த்திக் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்து கும்பாபிஷேகத்துக்கு வந்து ஜானகியையும் இந்த பக்கம் மைட்லியையும் கூப்பிட்டுருப்பாங்க இல்லையா, அவங்களும் கோவிலுக்கு நேராக ரெடி ஆயிட்டு வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ரேவதி பார்த்துடுறாங்க, வாங்கம்மா இங்கே பாருங்க, நான் உங்களை அன்னதானம் கொடுக்குற ஃபங்க்ஷனுக்கு வர சொன்னேன், ஆனால் ஏமா நேற்று வரையே இல்லை அப்படின்னு போதும் கொஞ்சம் வர முடியாத சூழ்நிலையா போச்சுமா, அதான் வரல, அதான் கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டோம்ல அப்படின்னு போதும் இங்கே பாருங்கம்மா, நீங்கள் என் கைக்கு மருந்தெல்லாம் போட்டு விட்டீங்க இல்லையா, அதான் எங்கள் அம்மா வந்து உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க, வாங்கம்மா எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு போதும் மைத்லியும் ஜானகியும் நேராக சாமுண்டீஸ்வரியை பார்க்க வராங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதால ஜானகியும் மைத்லியும் கார்த்திகை கவனிக்காம இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட நேரா ரேவதி கூட்டிட்டு வந்து, அம்மா இங்க பாருங்கம்மா, நான் அன்னைக்கு வேலை கேட்டு வந்தாங்க இல்லையாம்மா, அவங்க தான் இவங்க, இது அவங்களோட மருமக மைத்லி, இவங்க தாம்மா என் கைக்கு மருந்து போட்டு விட்டாங்க அப்படின்னதும் ரொம்ப நன்றிம்மா, என் பொண்ணு கை வலியால நிறைய வாட்டி கத்துவா தெரியுமா, இப்போ அவளோட கை வலியே குறைஞ்சி போச்சு, உண்மையிலேயே நல்ல வைத்தியம் தான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி பாராட்டிட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, ரேவதி என்னோட பொண்ணு மாதிரி, அவ வாய்க்கு வார்த்தை அம்மா அம்மான்னு கூப்பிடும்போது என் சொந்த பொண்ணு என்ன கூப்பிடுற மாதிரி இருக்கு அப்படின்னதும் ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு கும்பாபிஷேகம், அதுல நீங்களும் நல்லபடியா கலந்து சாமி கும்பிட்டுட்டு போங்க அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி சொன்னதும் ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷமா சரின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் வந்து வேலைகள் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ஜானகி வந்து, அம்மா உன்னோட புருஷன் எங்கம்மா, அவரை நீ காட்டவே இல்லையே, காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்ற, இப்ப வரைக்கும் உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் அறிமுகப்படுத்திட்டேன், ஆனா அவரை மட்டும் அறிமுகப்படுத்தலையே அப்படின்னு போதும் அவரு எங்கதான் இருக்காருமா, கண்டிப்பா அவரு ஏதாச்சும் வேலை செஞ்சுட்டு இருப்பாரு, நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எல்லாருமே பக்கத்து பக்கத்துல தான் நிற்காங்க. இந்த பக்கம் சிவனாண்டி விருமாண்டி டீம் வந்து இன்னொரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க, இந்த கும்பாபிஷேகத்தை எப்படி தடுத்து நிறுத்தணும்னு. அப்படின்னு பார்த்து நம்ம ஜானகியும் மைத்திலியும் நம்ம கார்த்தியை வந்து பார்த்துட்றாங்க. அத்தை நம்ம மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னதும் ஆமால மாப்பிள்ளை எங்க எப்படி வந்தாரு அப்படின்னுட்டு உடனே ஜானகி வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்படின்னு பார்த்து சாமுண்டீஸ்வரி கார்த்தியை கூப்பிட்டு ஏதோ பேசிட்டு இருக்காங்க. உடனே ஜானகி போய் மாப்பிள்ளை இங்க என்ன பண்றீங்க மாப்பிள்ளை, எப்படி வந்தீங்க, ஆமா இது உங்க சொந்த ஊரா என்ன அப்படின்னு பல கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. கார்த்திக்கு என்ன பண்றேன்னே புரியல. அந்த இடத்துல செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஸோ வேற வழி இல்லாம கார்த்தி அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லா உண்மைகளையும் உடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வேற வழி இல்லை, சாமி குற்றம் ஆயிடும் அப்படின்னு சொல்லி கும்பாபிஷேகமும் நடக்கத்தான் போகுது. கும்பாபிஷேகம் நடந்ததும் சாமுண்டீஸ்வரி என்ன முடிவு முடிவெடுக்க போறாங்களோ தெரியல. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். கார்த்திக் வந்து நேர்மையானவங்க இல்லையா, அதனால கண்டிப்பா உண்மையை சொல்லியே ஆகுவாங்க. எப்படியோ நம்ம கார்த்திக் ஆசைப்பட்ட மாதிரி ராஜராஜனோட குடும்பமும் நம்ம பாட்டி குடும்பமும் ஒன்று சேரணும். இடையில மாட்டிக்க போறது நம்ம கார்த்திக் தான். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.